உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின 17 மாதங்களான மறை கன்றுங்க. இந்த கன்றின் வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17 மாதங்கள் ஆகிறதுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான சுழிகளும் கிடையாதுங்க. நல்ல தரமான கன்றுங்க. நல்ல நெட்டுப்போக்கு, 17 மாதங்களில் நல்ல உயர நீளத்தில் நல்ல தெளிவான காளை கன்றுங்க. நல்ல பாய்ச்சல் குணம் இருக்குங்க. நல்ல வேகங்க. நல்ல வேத்தாழ கன்று. இப்போவே நல்ல மிரண்டு பார்க்கிறது. நல்ல பாய்ச்சல் குணத்தில் நல்ல ஒரு தெளிவான கன்றுங்க. உடல் அமைப்புலேயும் எந்த ஒரு குறையும் கிடையாதுங்க. நல்ல கை காலில் நல்ல அழுத்தத்தில், திமில் நல்ல ஏத்தமாக, நல்ல ஒரு சாயாத அமைப்போட, தலை சுத்தத்தில் நல்ல ஒரு தெளிவான கன்றுங்க. நிறத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறையும் கிடையாது. நல்ல ஒரு தெளிவான நிறம். பிறகு பிறகு காளையாக வளர்ந்துச்சுன்னா நல்ல தோரணையான கன்றாக வளர்ந்து வருங்க. கன்று பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தரமான வழியில் உள்ள கன்றுங்க. தாய் தகப்பன் நல்ல மாடுங்க. அதே மாதிரி கன்றும் நல்ல ஒரு தெளிவான கன்றாகவே இருக்குங்க. ஜல்லிக்கட்டுக்கு அனைத்து கன்றுமே தேர்வு ஆகிறது கிடையாது. எந்தெந்த கன்று நல்ல ஒரு தெளிவில், நல்ல பாய்ச்சல் குணத்தில், நல்ல உடல் அமைப்பில் இருக்கோ அந்தந்த கன்றை தான் நம்ம ஜல்லிக்கட்டுக்கு தேர்வு செய்கிறோம். அதன்படி இந்த கன்று பார்த்திங்கன்னா ஜல்லிக்கட்டுக்கு நல்ல தேர்ச்சியான கன்றுங்க. இந்த கன்று இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, Nagapattinam மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.